ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss season nine episode number sixty nine பற்றி வாக்கெடுப்பில் ஒரு கேஸு தேர்ந்தெடுக்கிறாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஐயோ பார்வதி, சிரிக்காதீங்க, தாங்கல, மக்கள் கொதிக்கிறாங்க. நீ யார்யா? நான் பிக் பாஸ் பேச்சே கேட்க மாட்டேன். போயா போய் ஒரு ஓரமாக வேலையை பாரியா போயா. விக்ரம், அவங்க அப்படி தாங்க கேட்பாங்க. பிக் பாஸ் வீடே அவங்களுக்கு தாங்க. முடிஞ்சால் நீங்கள் இருங்க, பதில் சொல்லுங்கள். முடியலன்னா வெளியே போங்க.
ஃபேமிலியுடைய டீடைல்ஸ்லாம் அதுல இருக்குது. ஒரு ப்ராப்பர்ட்டினாலும் அதனுடைய
If I'm not wrong, scientifically.
Please shut up, உட்காருங்க, போதும் நீங்கள் பேசுறது. ஓ, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன பாலிசி, என்ன நம்ம சைன் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்லாம். நாங்கள் பண்ணுறதை மட்டும் கேளுங்க. அரோரா, துஷாரு இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களெல்லாம் கேட்க மாட்டீங்களா? நல்ல பாயிண்ட்டு தான்.
எக்ஸ் கண்டஸ்டன்டான துஷார் கிட்ட பேசியிருக்கிறாங்க.
நீங்க கதை இப்படி போகுதா?
ரம்யா ரம்யான்னு ஒரு பொண்ணு இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்தாங்க. எங்கெங்க ஆளே காணோம். ரம்யா, என்னங்க பண்ணுறீங்க?
இன்னும் இருக்கீங்க, இருக்க முடியாதுன்னு.
அமித் கரெக்டாக சொன்னீங்க. இன்னும் இருக்கீங்க, இன்னும் ரெண்டு நாள் தான், கவலைப்படாதீங்க. மூணாவது நாள் அவங்க இருக்க மாட்டாங்க.
கண்ணம்மா பட்ட ஞாபகம் இருக்குல்ல? கண்ணகி சிலையா கண்ணம்மா பட்டியாங்கிற திங்க் பண்ணிக்க.
ஏதோ
The court is adjourned.
இந்த பிக் பாஸ்க்கு வேறு வேறு வேலையே இல்லைங்க. இவர் பிரேக் விட்டா இவங்க மறுபடியும் வெளியே போயிட்டு அப்படியே டிஸ்கஸ் பண்ணி இங்கே வந்து அப்படியே கிழி கிழின்னு கிழிச்சிட போகிறாங்க. பா, நம்ம எவ்வளோ பேரை பார்த்துருப்போங்க. இந்த பார்வதி மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுங்க. வேணும்னே பேசும்போது அந்த மைக்கை இழுத்து இழுத்து பேசிட்டு இப்போ எப்படி பேசுகிறாங்க பாருங்கள்.
இதெல்லாம் பண்றீங்களேன்ட்டு இந்த இஷ்யூ எடுத்து
காமெடி பண்ணலாம், ஆனால் இப்படியா சிரிப்பே வராத மாதிரி காமெடி பண்ண முடியுமான்னு தெரியல.
ஒரு பொண்ணு வந்துட்டு பேசானா அந்த பிரச்சனையை பெருசா கூட நான் முடிச்சிட்டு வந்து எனக்கு பெருமை, அசிங்கம் கிடையாது.
மனுஷன் பொம்பளை பொம்பளைன்னு அலையிறான், பொம்பளை இல்லாம வாழ முடியல.
போங்க சபரி, எங்களை இந்த பிக் பாஸில் ஒன்றுமே பண்ண முடியல. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வீக்கெண்டில் விஜய் சேதுபதியாலே எங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில இந்த மைக்கு மூடி இப்போ வந்து
ஜோலி முடிஞ்சு.
நாங்கள் தெரிஞ்சு செய்வோம், தெரியாமல் செய்வோம். அதை கேட்க நீங்கள் யாருங்க? நாங்கள் பார்த்துக்குறோங்க எங்களை. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
கேஸ் வின் பண்ணது வந்து யாருன்னு சொல்லிடுங்க.
போ போ போ.
கிறுக்கு.
உடனே பஞ்சாயத்துல கூட.
என்னங்க நடக்குதுங்க? பிக் பாஸ் இருக்காரா இல்லையா? இல்லை பிக் பாஸ் டீம்லாம் உள்ளே இருக்காங்களா இல்லையா? இவங்க தன்னிச்சையாக இருக்காங்களா? உண்மையே புரியலங்க. விஜய் சேதுபதி இதெல்லாம் கேட்பாரா இல்லையானே தெரியலங்க. இந்த வார எண்டில் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. சார்
பாரு கம்ருதீன், சிறப்பாக பங்கெடுத்து கொள்ளாத ஒரு நபரை
இந்த சிறப்புன்ற வார்த்தைக்கு பிக் பாஸுக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த பார்வதியும் கம்ருதீனும் எவ்வளோ கேவலமாக நடந்துட்டாங்க.
சிறப்பாக.
ரொம்ப தவறான செயலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி பேசுகிறாரு, அங்கே கூட கேப்டனு வினோத்து, ரம்யா இவங்கெல்லாம் என்னங்க பண்ணுறாங்க? அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த எபிசோடு இந்த கடைசி ப்ரொமோஷன் டாஸ்கோட முடிஞ்சு போச்சுங்க.
Thank you.